எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியலிருந்து 3 பிரபலங்கள் விலகியிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகிறது. அது எந்தெந்த பிரபலங்கள் விலகியிருக்காங்க, அவங்களுக்கு பதிலாக யார் அந்த கதாபாத்திரம் நடிக்க போகிறா அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த பார்க்கலாம். திங்கள் முதல் ஞாயிறு வரை வாரத்தில் 7 நாட்களும் ஒளிபரப்பாகி வரும் சீரியல் தான் எதிர்நீச்சல் தொடர்கிறது. இந்த சீரியலை திருச்செல்வம் அவர்களை இயக்கியிருக்காரு. இந்த சீரியலில் வேலராமமூர்த்தி, பார்வதி, சபரி, பிரியதர்ஷினி, ஹரிப்பிரியா, ஷெரீன் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களே நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியலின் வெற்றிக்கு முக்கிய காரணம் அதன் விறுவிறுப்பான கதைக்களமும் இந்த சீரியலில் நடிக்கும் நடிகர்களின் நடிப்பும் தான். தற்போது வெற்றி நடை போட்டு வரும் இந்த சீரியலிருந்து 3 முக்கிய நட்சத்திரங்கள் விலகியிருப்பதாக தகவல் வெளியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் கனிகா. இவங்க இந்த சீரியலில் ஆதிகுணசேகரன் மனைவியாக ஈஸ்வரி கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆதிகுணசேகரன் தாக்கியதால் ஹோமா ஸ்டேஜுக்கு சென்றதாக காட்டப்பட்ட ஈஸ்வரி பேச்சு மூச்சின்றி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக முதலில் காட்டப்பட்டது. கடைசியாக தர்சன் பார்கவி திருமணம் முடிந்த பிறகு அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஈஸ்வரியை பார்த்தது போல் காட்சிகள் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த எபிசோடு முடிந்து ஒரு மாதத்துக்கு மேலாகிச்சு. அதன் பின் ஈஸ்வரியை காட்டலை. அதனால் இவர் இந்த சீரியலிருந்து விலகிவிட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் சீரியல் குழுவினர் இதனை பற்றி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலைங்க. ரெண்டாவது விமல்குமார். இவர் இந்த சீரியலில் கரிகாலன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சு வர்றாருங்க. எதிர்நீச்சல் தொடர்ந்து சீரியலானது விறுவிறுப்பாக போகிறதுக்கு கரிகாலன் ஒருத்தர் முக்கிய காரணம். அவரின் டைமிங் காமெடியில் ரசிக்கும்படி இருந்து வந்தது. ஆனால் கடந்த சில வாரங்களாகவே கரிகாலன் கேரக்டரை காணலை. அவருக்கு பதில் முல்லையை வைத்து காமெடியாக சீரியல் ஓட்டி வருகிறாங்க. கரிகாலன் என்னானார், எதனால் அவர் சீரியல் பக்கம் தலை காட்டல அப்படிங்கிறது புரியாத புதிராக இருந்து வருது. கரிகாலன் கேரக்டர் பற்றி எந்த ஒரு அப்டேட் இல்லாதால் அவர் இந்த சீரியலிருந்து விலகி இருக்கக்கூடும் அப்படிங்கிற தகவல் தாங்க சோசியல் மீடியாவில் வைரலாகி வருது. மூணாவது விபுராமன். இவர் இந்த சீரியலில் கதிர் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சு வராருங்க. எதிர்நீச்சல் தொடர்ந்து சீரியலில் ஆதிகுணசேகரனுக்கு அடுத்தபடியாக சிடுசிடுவன இருக்கும் கேரக்டர் என்றால் அது கதிர் கேரக்டர் தான். வெட்டி வீசிடுவேன் என்று பெண்களிடம் சவுண்டு விடுவதற்காகவே கதிர் கேரக்டரை பயன்படுத்தி வந்தாங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்பு அறிவுக்கரசி ஜாமீனில் வெளியே வந்தார். அவர் வந்ததிலிருந்து கதிர் மாயமாகிவிட்டார். அவரை பற்றிய எந்த ஒரு அப்டேட்டும் இதுவரைக்கும் சீரியல் குழு தரப்பில் வெளியிடவில்லை. இதனால் இந்த சீரியலில் கதிர் கேரக்டரில் இருந்த விபவர்கள் சீரியலிருந்து விலக அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லப்படுது. ஆனால் இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியலங்க. ஒருவேளை ஈஸ்வரி, கதிர், கரிகாலன் இவங்க 3 பேரும் இந்த சீரியலேருந்து விலகிட்டாங்கன்னா இவங்க 3 பேருக்கு பதிலாக யார் இந்த சீரியலில் தொடர்ந்து நடிக்க போகிறா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த தகவலுக்கு பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.